சீதாவும் ரகுராமும் அருகருகில் அமர்ந்து ஒருவரிடம் ஒருவர் பேச நினைத்து கொண்டிருக்கையில் அங்கே நீடித்த மௌனம். அந்த அறையில் இருக்கும் கடிகாரத்தின் சத்தம் கூட மிகுதியாக கேட்டது. இருவரின் மூச்சுக்காற்று கூட இசையாக மாறியது. சீதா ரகுராமனை ஓரப்பார்வையில் பார்க்க, ரகுராமனின் விழிகளோ மூடிய லேப்டாப்பிற்குள்ளேயே புதைந்து கிடந்தது. இருவரும் தயங்கிக் கொண்டே இருக்க நேரம் மட்டுமே கடந்து கொண்டிருந்தது. இந்த அமைதிக்கு சீதாவே முற்றுப்புள்ளி வைத்தாள். ரகுராமன் பக்கம் திரும்பி, என்னங்க? ம், என்ன சீதா? ரொம்ப தேங்க்ஸுங்க. எதுக்கு thanks? எங்கள் அப்பா அம்மாவை நீங்கள் பத்திரமா கூட்டிட்டு போய் பஸ் ஏற்றி விட்டதுக்கு. அது என் கடமை சீதா. அவங்க உனக்கு அப்பா அம்மா என்றால் எனக்கு மாமா அத்தை இல்லையா? அவங்க மேலே எனக்கும் அக்கறை இருக்கு. சீதா மௌனமானாள். மீண்டும் இருவருக்கிடையில் அதே தவிப்பு, பெருத்த மௌனம். மீண்டும் கடிகாரத்தின் சத்தம் அந்த அறையின் அமைதியை உணர்த்தியது. இம்முறை ரகுவே முந்திக் கொண்டான். விழி விலகாமல் அவளையே பார்த்தபடி, சீதா. ம், என்னங்க? இங்க நீ சந்தோஷமா இருக்கியா? ம், என்ன எனக்கு புரியல. இல்லை, இங்க நீ சந்தோஷமா இருக்கியான்னு கேட்டேன். என்ன திடீர்னு இப்படி ஒரு கேள்வி? அதற்கு ரகுவிடம் வார்த்தைகள் இல்லை. சீதா, முதல்ல நீ இங்க சந்தோஷமா இருக்கியான்னு சொல்லு. சீதாவின் விழிகள் லேசாக கலங்கியது. என்ன சீதா இப்படி அமைதியா இருக்க? சந்தோஷம்னா? ரகுராமன் அவளை கேள்வியாய் பார்க்க, நான் என்ன பதில் சொல்லணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? சீதா, நான் என்ன எதிர்பார்க்க போறேன்? நீ என்ன சொல்ற எனக்கு புரியல. ஹம், இங்க எல்லாருக்கும் எல்லாமே புரிஞ்சிட்டா வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லை பாருங்க. ரகுராமன் குழம்பியபடியே சீதாவை பார்க்க, உங்களை பொறுத்த வரையில் நான் ஒரு படிக்காதவள், எனக்கு என்ன தெரிய போகுது இல்லைங்க? சீதாவின் இந்த பதிலை சற்றும் எதிர்பார்க்காத ரகு, இல்லை சீதா, அது வந்து, இருங்க, நான் இன்னும் முழுசா சொல்லி முடிக்கல. சரி, நீங்க பெரிய பெரிய படிப்பெல்லாம் படித்தவராச்சே, உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை. எனக்கு ஒரு சந்தேகம், நீங்க ஒன்று சொல்லுங்க. ஒரு பொண்ணு மேல் படிப்பு எதுவும் படிக்கலைன்னா அவளுக்குள்ள இருக்கும் அறிவு வளர வாய்ப்பில்லை. ஒத்துக்கிறேன், நன்கு படித்தவர்களுக்கு இருக்கும் அறிவை விட அவளுக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் படிக்காத அந்த பொண்ணுக்கு அவள் வயசுக்கே உண்டான ஆசைகளும் உணர்வுகளும் கூட குறைஞ்சு போகுமா என்ன?
சொல்லுங்க ரகுராமன் சார், ரொம்ப பெரிய பெரிய படிப்பெல்லாம் படித்தவர் நீங்க, உங்களுக்கு தெரியாதது இல்லையே, சொல்லுங்க சார். சீதாவின் இந்த கேள்வி ரகுவின் இதயத்தை சுக்குநூறாய் உடைத்தது. அவளின் ஒவ்வொரு வார்த்தைகளும் அதில் இருக்கும் வலிகளும் அவன் மனசாட்சியை குத்தி கிழித்தது. அவன் மனம் குற்ற உணர்ச்சியில் குறுகியது. என்னங்க பதிலையே காணோம்? ஓ, ஒருவேளை இந்த படிக்காதவளுக்கு கேள்வியை கூட சரியா கேட்க தெரியலையோ? சீதா ப்ளீஸ், போதும், என்னை கொல்லாத. அவள் முகத்தை நிமிர்ந்து பார்க்க முடியாமல் அவன் விழிகள் அவன் இரு கரங்களால் திரை போட்டு கொண்டது. சீதாவின் கண்கள் கலங்கியது. நீங்க என்கிட்ட ரெண்டு வார்த்தை இப்படி உட்கார்ந்து பேச மாட்டீங்களான்னு நான் எவ்வளவு ஏங்கி இருக்கேன் தெரியுமா? ரகு அவளையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். உங்களை பொறுத்த வரைக்கும் நானும் இந்த ரூமுக்குள்ளே இருக்கிற டேபிள் சேர் மாதிரி தான், எந்த உணர்வுகளும் இல்லாத ஒரு பொருள் இல்லை. போதும் சீதா, வார்த்தைகளால் என்னை கொல்லாத, போதும் நிறுத்து. அதற்கு மேல் அங்கே அமர முடியாமல் அந்த அறையினுள் இருக்கும் பாத்ரூமுக்குள் ஓடினான். சீதா இங்கு குமுறி குமுறி அழுது கொண்டிருந்தாள். அந்த அறையினுள் இருந்த ரகுராமனின் கண்களும் குளமாகின. சீதாவின் பார்வை அந்த அறையின் பக்கமாகவே பதிந்திருந்தது. ச்ச, அவரே மன கஷ்டத்தில் இருந்தார். அவருக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று எண்ணித்தானே நான் உள்ளே வந்தேன். அவரை மேலும் காயப்படுத்தி விட்டேனே. சீதாவின் மனமும் அவனை எண்ணி துடித்து கொண்டிருந்தது. சிறிது நேரம் கழித்து ரகுராமன் அந்த அறையிலிருந்து வெளிவந்தான். நேராக கட்டிலின் ஓரமாய் அமர்ந்தான். மறுபடியும் சுவர் கடிகாரம் மட்டுமே அங்கு சத்தமிட்டு கொண்டிருந்தது. நீ ஏன் சீதா இதை என்கிட்ட முன்னாடியே சொல்லல? என்கிட்ட சொல்லி இருக்கலாம்ல. <laughs> சொன்னா சொல்லுங்க, சொல்லி இருந்தா என்ன பண்ணி இருப்பீங்க? அது வந்து ரகுராம் பதில் பேச முடியாமல் வாய் அடைத்தான். தெரியும், அதனால தான் சொல்லலை. இந்த படிக்காத பட்டிக்காட்டு பொண்ணுக்கு எங்க எப்படி நடந்துக்கணும்னு தெரியாம இருக்கலாம். ஆனா அடுத்தவங்க உணர்வுகளை மதிக்க தெரியும். உங்கள் சூழ்நிலை என்னவோ, உங்கள் மனதில் என்ன உள்ளதோ அதை நான் மாற்ற விரும்பலை. நீங்க நீங்களாவே இருக்க விரும்பினேன். சீதாவின் இந்த பதில் அவனுக்குள் பிரமிப்பை தந்தது. ரகுராம் அவள் அருகில் வந்து அவள் கைகளை பிடித்து, என்னை மன்னித்து விடு சீதா. சீதா கண்ணீர் விட்டு அழுதாள். அவளை தன் நெஞ்சோடு சேர்த்து கொண்டான். அவன் மார்பின் ரோமங்கள் அவளை மயிலிறகாய் வருடியது. அந்த கதகதப்பில் அவள் மனவெளியின் கண்ணீர் காய்ந்து கொண்டிருந்தது.
உங்களுக்கு என்னை பிடிக்கலையா? சீதாவின் இந்த திடீர் கேள்வி அவனை பேச விடாமல் செய்தது. சிறிது நேரம் மௌனமாக இருந்தவன், அப்படியெல்லாம் இல்லை சீதா, யார் மீதும் விருப்பம் கொள்ளும் சூழ்நிலையில் நான் இல்லை. அதை நினைத்தால் என் மீதே எனக்கு வெறுப்பு தோன்றுகிறது. நான் சுயநலவாதி. சீதா, அப்படி சொல்லாதீர்கள். சீதாவின் கைகள் அவன் வாயை மூடியது. உங்களைப் போல ஒரு நல்லவர் யாரும் இருக்க முடியாது. ஹம், உனக்கு நான் என்ன செய்தேன்? என்னை நீ நல்லவன் என்று சொல்ல? சீதா அவனையே இமைக்காமல் பார்த்தாள். உங்களுக்குள் ஏதோ ஒரு வலி இருக்கிறது. அதன் வருத்தம் உங்கள் விழி வழியே என்னால் உணர முடிகிறது. சீதா, அந்த வலியும் வருத்தமும் உங்களுக்குள் மறையும் வரை நான் காத்திருப்பேன். ரகுராமன் சிறு குழந்தையாக அழுதான். ஒரு ஆண் கண்ணீர் சிந்தி சீதா முதல் முறையாக பார்க்கிறாள். ஏங்க, எதுக்கு அழுகிறீங்க? ப்ளீஸ் அழாதீங்க. இம்முறை சீதா அவனை தன் மார்போடு அணைத்து கொண்டாள். ரகுவின் மனமும் அங்கே குழந்தையாய் மாறியது. சிறிது நேரம் அப்படியே இருந்தவர்கள் நேரம் போனது தெரியாமல் இருவரும் உறைந்து கிடக்க வெளியில் இடியின் சத்தம் அவர்கள் இருவரை பிரித்தது. ஆ, என்ன சத்தம் அது? இல் மழை பொழிகிறது போல. அந்த அறையின் ஜன்னல் ஓரம் நின்று மழையின் அழகை இருவரும் ரசித்தார்கள். சிறிது நேரத்திற்கு பிறகு சீதா, ம், என்னங்க, உனக்கு நான் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். என்ன? வா, இப்படி வந்து உட்காரு. என்னங்க வாங்கிட்டு வந்திருக்கீங்க? அவன் கைகளில் ஒரு சிறிய பெட்டி. என்ன இது? திறந்து பாரு. அதை திறந்து பார்த்தால் அதில் ஒரு மொபைல் ஃபோன் இருந்தது. அதை கையில் எடுத்தால், என்னங்க இது? பார்த்தா தெரியல, மொபைல் ஃபோன். தெரியும், எதுக்கு? உனக்குத்தான். எனக்கா? நிஜமா? உனக்குத்தான் சீதா. அதை கையில் எடுத்து கொண்டாள். இதில் என் நம்பர், வீட்டில் உள்ள எல்லோர் நம்பரும் சேவ் பண்ணி இருக்கேன். உங்க அப்பா நம்பர் கொடு சீதா, சேவ் பண்றேன். முதல்ல நீ உங்க அப்பா கிட்ட பேசு. நீ இனி தினமும் உங்க அப்பா அம்மா கிட்ட பேசலாம். சீதாவின் முகத்தில் ஆயிரம் மின்விளக்குகள் எரிந்தது. உடனே அவள் தன் அப்பாவின் ஃபோன் நம்பரை சொன்னாள். அது சரி, அவர் ஃபோன் நம்பரை உன் மனசிலேயே எழுதி வச்சிட்டியா? நமக்கு பிடிச்சவங்க சம்பந்தப்பட்ட எந்த விஷயமும் நம்ம மனசிலேயே நிற்கும் இல்ல? சேவ் பண்ணிட்டேன் பாரு. இந்தா, அவருக்கு முதல்ல கால் பண்ணு. ஃபோனை கையில் வாங்கியவள், சரியா தான் சொன்னீங்க, நமக்கு பிடிச்சவங்க சம்பந்தப்பட்டது நம்ம மனசிலேயே நின்றுடும். Eight seven five Double nine double four. அடுத்த இரண்டு லேண்ட்லைன் நம்பரை வரிசையாக சொல்ல ரகுராமன் ஆச்சரியமாய் பார்த்தான். அவனிடம் உள்ள இரண்டு மொபைல் நம்பர், அவனுடைய ஆபீஸ் நம்பர் அத்தனையும் வரிசையாய் சொன்னாள் சீதா. என்ன கரெக்டா இருக்கா? சொல்லிவிட்டு அவள் சிரித்தாள். அவனுக்கு புரிந்தது சீதா என்ன சொல்ல வருகிறாள் என்று. அவன் பதில் பேச முடியாமல் தவித்தான். அவள் தன் அப்பா அம்மா நம்பருக்கு கால் செய்து பேசினாள். தன் அப்பா அம்மா இருவரிடமும் ரகுராமன் அவளுக்கு மொபைல் போன் வாங்கி தந்த விஷயத்தை சொல்லி சந்தோஷப்பட்டாள். இனி நாம் தினமும் பேசிக்கொள்ளலாம் என்ற விஷயத்தையும் சொல்லி மகிழ்ந்தாள். அவள் முகத்தில் அப்படி ஒரு மகிழ்ச்சி. ரகுராமன் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அவளின் குழந்தைத்தனமான பேச்சையும் அவள் பேசும் தோரணையும் கண்டு ரசித்து கொண்டிருந்தான். அவள் தந்தை தாயிடம் கொஞ்சி கொஞ்சி பேசும்போது அவள் கன்னத்தில் அழகாய் குழி விழுந்தது. அப்பா, நான் அங்கே இல்லைன்னு நினைக்காதீங்க. ஒழுங்கா மாத்திரையெல்லாம் போடணும். இல்லை நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. இப்போ என் கையில் ஃபோன் இருக்கு. இனிமேல் தினமும் கால் பண்ணி விசாரிப்பேன், பார்த்துக்கோங்க. என்னை ஏமாற்ற முடியாது. அவள் தன் தந்தையிடம் செல்லமாக சண்டை போட்டு கொண்டிருந்தாள். ரகுராமன் அவளின் அந்த முகபாவனையை ரசித்து கொண்டிருந்தான். திடீரென்று அவனுக்குள் ஒன்று தோன்றியது. எத்தனை அழகான குடும்பம்! இவர்களிடம் வசதி இல்லை என்றாலும் பண்பிற்கும் பாசத்திற்கும் எந்த குறையும் இல்லை. மீண்டும் அவன் காதுகள் சீதாவிடம் போனது. அப்பா, நம்ம கருத்தம்மா எப்படி இருக்குப்பா? இது எத்தனை மாசம்? யாரு கருத்தம்மா? ரகுராமன் யோசனையில் இருக்க, ஒரு நாளைக்கு ஒரு ஆறு லிட்டர் பாலையாவது கறக்குதாப்பா? அது சரி, ஆடு மாடையெல்லாம் விசாரிக்கவா நான் ஃபோன் வாங்கி கொடுத்தேன்? ரகுராமனுக்கு சிரிப்பாய் வந்தது. அவளின் அந்த கள்ளம் கபடம் இல்லாத பேச்சையே அவன் மலைத்து பார்த்து கொண்டிருந்தான். இவள் இவ்வளவு பேசுவாளா? இந்த இரண்டு வருடத்தில் இந்த பேச்சை நான் பார்க்க முடிந்ததில்லையே. ரகுராமன் அவளை அதிசயமாய் பார்த்து கொண்டிருந்தான். என்னங்க என்னங்க? ம், என்ன சீதா? இந்தாங்க, அப்பா உங்ககிட்ட பேசணுமாம். அதை வாங்கி காதில் வைத்தவன், சொல்லுங்க மாமா. மாப்பிள்ளை ரொம்ப நன்றிங்க. எதுக்கு மாமா? சீதாவிற்கு ஃபோன் வாங்கி கொடுத்து எங்களிடம் பேச வைத்ததற்கு. என்ன மாமா இதுக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கிட்டு? இதை நான் எப்பொழுதோ செய்திருக்க வேண்டும். ஆனால் நான் தான் இது எதையும் கவனிக்காமல் இருந்து விட்டேன். நீங்களும் சீதாவும் தான் என்னை மன்னிக்கணும். அட நீங்க வேற மாப்பிள்ள, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. நீங்க இருக்கிற வேலையில் இது எல்லாம் யோசிக்க உங்களுக்கு எங்க நேரம் இருக்கு? அப்புறம் மாப்பிள்ளை, நாங்க ஊருக்கு பத்திரமா வந்து சேர்ந்துட்டோம்.
கிட்ட ஃபோனில் சொல்லலாம்னு நினச்சோம். ஆனால் அங்கே வீட்டில் என்ன நிலைமையோ, ஃபோன் பண்ணவே பயமாக இருந்துச்சு. அதனால தான் ஃபோன் பண்ணலை. சரிங்க மாமா, இருக்கட்டும், பரவாயில்லை. அங்கே ஏதாவது பிரச்சனையா? எங்களை கூட்டிட்டு வந்து விட்டதுக்கு அப்பா உங்களையும் சீதாவையும் ஏதாவது சொன்னாரா? அதெல்லாம் எதுவுமே சொல்லலை மாமா, நீங்கள் கவலைப்படாதீங்க. இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. இதையே நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க, சரிங்களா? ரகுராமன் சீதாவிடம் ஃபோனை கொடுத்தான். சரிங்கப்பா, நான் வைக்கிறேன். அப்புறம் தம்பிக்கு நாளைக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறேன். இப்போ நேரமாயிருச்சுல்ல. சரிம்மா. சோமசுந்தரம் ஃபோனை வைத்தார். தற்போது சீதாவின் முகத்தில் அவ்வளவு சந்தோஷம். அவள் ஃபோனை வைத்துவிட்டு ரகுராமனை பார்த்தாள். என்னங்க, ரொம்ப thanks. எதுக்கு? ம், ஃபோன் வாங்கி தந்ததுக்கு. நமக்கு திருமணமாகி நீங்கள் எனக்கு தரும் முதல் பரிசு. சீதாவின் கண்களில் அவ்வளவு சந்தோஷம். அவளை பார்த்த ரகுராமிற்கு குற்ற உணர்ச்சியால் தலை கவிழ்ந்தது. என்னங்க எதுவும் பேசாம இருக்கீங்க? சாரி சீதா, உனக்கு நான் இதை முன்பே வாங்கி தந்திருக்கணும். எனக்கு ஏன் எதுவும் தோன்றவில்லை தெரியல. சரி விடுங்க, அதான் இப்போ வாங்கி தந்துட்டீங்கல்ல. சரி, இதில் என் தம்பி நம்பர் சேவ் பண்ணணும். வருண் நம்பரா? ஆமாங்க, அதில் ஆல்ரெடி நான் சேவ் பண்ணி இருக்கேன். என்ன சேவ் பண்ணிட்டீங்களா? உங்களுக்கு எப்படி தெரியும் அவனோட நம்பர்? அது வந்து என்கிட்ட இருக்கு. நானும் வருணும் அடிக்கடி பேசுவோம். அப்படியா? என்கிட்ட அவன் சொல்லவே இல்லை. சரி சரி, நேரமாகுது, நீ படு. சரிங்க. மறுபுறத்தில் படுக்கச் சென்றவனை, என்னங்க? ம், சொல்லு சீதா. இனிமேல் நாம் தினமும் இப்படி பேச முடியுமா? ரகுராமன் அவளை பார்த்து சிரிப்புடன், ம், பேசலாம். பேசினா போச்சு. நீங்கள் இப்படித்தான் சொல்லுவீங்க, அப்புறம் மறந்துடுவீங்க. ம், இல்லை, கண்டிப்பாக மறக்க மாட்டேன் சீதா, தினமும் பேசுகிறேன். சரி, அப்புறம் ம் சொல்லு சீதா, இனி நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாமா? ஏன் திடீர்னு இப்படி சொல்கிற? இல்லை, உங்களை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், என்னை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் தானே முடியும். ஓகே, இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். ம் ம் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ்னே சொல்கிறாரு, இன்னும் மனைவின்னு எப்போ சொல்வாரோ? என்ன சீதா, பழையபடி யோசனைக்கு போயிட்டியா? ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான்.
சரி, நாம தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்ல, இனிமேல் நீ என்ன பேர் சொல்லியே கூப்பிடலாம். என்னது, பேரை சொல்லி கூப்பிடணுமா? ஆஹா, நான் மாட்டேன்பா, என்னால் முடியாது. ஏன் சீதா, ஃப்ரெண்ட்ஸுங்க பேர் சொல்லித்தானே கூப்பிடுவாங்க. அது வேற இது வேற. எது வேற? ம், நீங்கள் என்னுடைய புருஷன், உங்களை எப்படி பேரு சொல்லி கூப்பிடுவது? உனக்கு அப்படின்னு யார் சொன்னது? யாரும் சொல்லலை, எனக்கே தெரியும். ஐயோ சீதா, நீ இன்னும் வெளி உலகமே தெரியாம இருக்க. இப்ப எல்லாம் பேரு சொல்லி கூப்பிடுவது தான் ட்ரெண்டிங். அது மட்டும் இல்லை, வாடா போடா செல்லம் என்று கூப்பிடுகிறார்கள். உனக்கு பேரு சொல்ல இஷ்டம் இல்லைன்னா நீ வாடா போடான்னு கூட கூப்பிடலாம். அச்சச்சோ, அப்படியெல்லாம் கூப்பிட மாட்டேன். சரி, அப்போ ஒன்று செய்வோம், நீ செல்லமா ஏதாவது பேர் வச்சு கூப்பிடு. எப்படி செல்லமா கூப்பிடுவது? சீதா, உனக்கு எப்படி கூப்பிடணும்னு தோணுதோ அப்படியே கூப்பிடு. ஆனால் ஒன்று, இந்த எண்ணங்க அப்படியெல்லாம் கூப்பிடக்கூடாது, சரியா? சீதா, இங்க பாரு, மறுபடியும் யோசனைக்கு போயிடாத. அப்படி இல்லைங்க, எங்கள் ஊரில் எல்லாம் கட்டிக்கிட்ட புருஷனை எப்படி கூப்பிடுவாங்க தெரியுமா? எப்படி கூப்பிடுவாங்க? மாமான்னு தான் கூப்பிடுவாங்க. என்னது, மாமான்னு கூப்பிடுவாங்களா? ஆமாங்க, நானும் உங்களை இனிமேல் மாமான்னு கூப்பிடட்டுமா? என்னது, மாமான்னு கூப்பிட போறியா? ஆமாங்க, மாமா அப்படி கூப்பிட்டா ஒரு பிரியமா இருக்குமா, அதனால தான் மாமான்னு கூப்பிடுவாங்க. சரி, என்ன மாமான்னு கூப்பிட்டா எங்க அப்பாவை எப்படி கூப்பிடுவ? அது வந்து என்ன யோசிக்கிற சொல்லு, எங்க அப்பாவை எப்படி கூப்பிடுவ? அவரையும் மாமான்னு தான் கூப்பிடணும். வேணா ஒன்று செய்யவா? பேசாம உங்களை அத்தான்னு கூப்பிடவா? என்ன சீதா நீ இப்படி பேசுற? அதெல்லாம் வேணாம், நீ அதுக்கு என்னங்க அப்படின்னே கூப்பிடு, அதுவே போதும். சரி, உங்களுக்கு நான் ஒரு செல்ல பேர் ஏற்கனவே வச்சிருக்கேன், அதை கூப்பிடவா? செல்ல பேரா? ஆமாம், நான் ரொம்ப நாளாக என் மனசுக்குள்ள உங்களை அப்படித்தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படியா? எனக்கு செல்ல பேரெல்லாம் வச்சிட்டியா? ம் ஆமாம், நீங்கள் தூங்கும்போது உங்களை அந்த பேர் சொல்லித்தான் எழுப்புவேன். அப்படியா? என்ன பேர்? அது வந்து வந்து சொல்லு சீதா. ராம். ராமா? ஆமாம், உங்கள் பேர் ரகுராமன் தானே, அதனால் நான் உங்களை மனசுக்குள்ள ராமன்னு கூப்பிடுவேன். என்னை எல்லாரும் ரகு ரகு என்று தான் கூப்பிடுவாங்க. பரவாயில்ல, இதுவும் நல்லா இருக்கு, நீ அப்படியே கூப்பிடு. பின்ன நான் சீதான்னா நீங்கள் ராம் தானே? ஓ அப்படி, சரி சரி. ஆமாங்க, பேர் பொருத்தம் நல்லா இருக்குல்ல? சீதா ராம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு, நீ அப்படியே கூப்பிடு, சரியா? சரிங்க.
இருவரும் நேரம் போவதே தெரியாமல் பேசிய பிறகு அந்த களைப்பிலேயே அப்படியே படுத்து உறங்கிப் போனார்கள். காலை ஐந்து மணி. சீதா வழக்கம் போல கண் விழித்தாள். அருகில் இருக்கும் ரகுராமை இமை விலகாமல் பார்த்தாள். அவன் தூங்கும் அழகை ரசித்தாள். அவன் காதருகே ராம் ராம் என்றதும் அவன் லேசாக சிலுங்க அங்கிருந்து எழுந்து ஓடிவிட்டாள். அந்த நாள் சீதாவிற்கு மிகுந்த சந்தோஷத்துடன் விடிந்தது. இதுநாள் வரை அவள் தூங்கும்போதும் சரி, எழுந்திருக்கும் போதும் சரி, ஏதோ ஒரு மனபாரத்துடனே ஒரு மனக்கவலையுடனே காணப்பட்டாள். ஆனால் இன்று புதிதாய் பூத்த ரோஜாவைப் போல அவள் முகம் மலர்ச்சியுடனும் அவள் மனம் பூரிப்புடனும் இருந்தது. நேராக குளியல் அறைக்கு சென்று குளித்துவிட்டு உடையை மாற்றிக்கொண்டாள். தன்னிடம் இருப்பதிலேயே மிகவும் அழகான புடவையை எடுத்து கட்டிக்கொண்டாள். பூஜை அறைக்கு சென்று பூ போட்டு விளக்கேற்றி சாமியை வணங்கிவிட்டு அடுப்படிக்கு சென்றாள். அடுப்பில் பாலை வைத்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்ய ஆரம்பித்தாள். ருக்மணி காலை ஏழு மணிக்கு மேல் தான் வருவாள். அதற்குள் சீதாவே ஓரளவு வேலைகளை முடித்து விடுவாள். மிகவும் பெரிய வீடு என்பதால் ருக்மணி அக்கா வந்த பிறகு மேல்தளம் எல்லாம் சுத்தம் செய்யப்படும். அதற்கு முன்னர் சீதாவால் முடிந்த அளவுக்கு வேலைகளை முடித்து விடுவாள். சீதா காப்பியை எடுத்துக்கொண்டு தன் கணவன் அறைக்கு சென்றாள். மணியாகுது, இன்னும் தூங்குகிறாரே. என்னங்க என்னங்க? என்ன சீதா, நேரமாகுது, எழுந்திருங்க. இரு சீதா, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறேன். ஏங்க, வெந்நீர் வச்சுட்டேன், எழுந்து குளிங்க, எழுந்துறீங்க. சீதா. அவன் முணங்கிக் கொண்டே எழுந்தான். எழுந்து பார்த்தவனுக்கு சீதா ஒரு தேவதையைப் போல தெரிந்தாள். அவளின் ஆடை அலங்காரம் அவனை வியக்க வைத்தது. போங்க, போய் முதல்ல குளிங்க. சீதா, ஏய் சீதா! கீழே அடுப்படியிலிருந்து அன்னபூரணியின் குரல் கோபமாக வந்தது. இதோ வரேன் அத்தை. கீழே அத்தை கூப்பிடுறாங்க, நான் போறேன். விறுவிறுவென கீழே இறங்கினாள்.